நல்ல நண்பர்கள் தீய நண்பர்கள் கண்டுபிடிக்கிறது எப்படி?
முடியாது, யாரையுமே கண்டுபிடிக்க முடியாது. அவன் நான் நெத்தியில் எழுதிக்கினா வரான், நான் கெட்டவன் நான் நல்லவன்னுட்டு. பழகி உனக்கு துரோகம் பண்ணும்போது அவன் கெட்டவனாக மாறுறான். நீ பழகி அவனுக்கு துரோகம் பண்ணும்போது நீ கெட்டவனாக மாறுற. அது வரைக்கும் எல்லாரும் நல்லவங்க தானே. பழகி பார்த்து ஒருத்தரை ஒருத்தரை கெடுத்த பிறகு தானே கெட்டவன் நல்லவன் சொல்லிக்கிறோம். முன்னாடி பார்த்து நீ கெட்டவன், நீ வராத இந்த ரோட்டில், நான் போகிறேன் அந்த ரோட்டில் என்ன போகிற, அப்படி இல்லையே. அப்போது யார் ஒருத்தனுக்கு ஆப்போசிட் ஆகுறானோ அவன்லாம் நல்ல நண்பன் இல்லை கெட்ட நண்பன். யார் ஒருத்தன் நீ செய்யறதுக்கெல்லாம் உதவி செய்கிறானோ அவன் நல்ல நண்பனாக இருக்க போகிறான். அது நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் அப்படிதான். நீ ஒரு ரவுடியாக இருக்கிற, 10 பேரை வெட்டுற, உன் கூட இருக்கிறவன் சொல்கிறான் நல்லா வெட்டுற, நீ பெரிய ரவுடி, உனக்கு நல்ல பேருன்றான். நீ அவனை பார்த்து சந்தோஷப்படுறா, நம்ம நண்பன் நல்லா இருக்கிறான்ட்டு. இன்னொரு நண்பன் சொல்கிறான் இதெல்லாம் பாவண்டாப்பா, இது உன் வம்சத்தை அழிக்க போகுதுடான்னு சொல்கிறான். இவனை கிட்டவே சேர்க்கூடாது, கெட்டவனாயிரம். நல்லதை சொல்கிறவனும் கெட்டவனாகிறான், கெட்டதை சொல்கிறவன் நல்லவனாகிறான். அப்போ உனக்கு சாதகமாக எவன் வரானோ அவன் நல்லவன், உனக்கு பாதகமாக எவன் வரானோ அவன் கெட்டவன்.